Subscribe now and press the bell icon. Never miss an update.
வணக்கம் நண்பர்களே. நாம் ஒரு நிறுவனத்தில் வேலை செய்கிறோம் அல்லது நமக்கு சொந்தமான நிறுவனம் இருக்குது. இது எப்படி சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு வர்றது? இதற்கு ஒரு தாரக மந்திரம் இருக்குது. என் குரு எனக்கு சொல்லி கொடுத்தது என்னென்னா, mind change. Success secret equal to mind change. Change ரொம்ப ரொம்ப முக்கியம். எந்தெந்த பிஸ்னஸ் ஓனர் இந்த வீடியோவை பார்த்துட்ருக்கீங்களோ, ஃபஸ்ட்டு ஒரு விஷயத்தை முடிவு பண்ணுங்கள். Accept the reality. நாம் எந்த நிலமையில இருக்கோம் அப்படின்ற விஷயத்தை எழுதுங்க. கடனில் இருக்கோமா அல்லது ப்ராஃபிட்டில் இருக்கோமா, எவ்வளோ டர்ன் ஓவர் இருக்குது, ப்ராஃபிட் அண்ட் லாஸ் எவ்வளவு, நம்மளோட பேலன்ஸ் ஷீட் எவ்வளவு, கம்பெனியோட வேல்யூ எவ்வளவு, வரப்போகிற ப்ராஜெக்ட்ஸ் பண்ணிகிட்டு இருக்க ப்ராஜெக்ட்ஸ் ஒர்த்து எவ்வளவு, இது மாதிரி என்னென்ன விஷயங்கள் இருக்கோ based on datas. Accepting the reality based on datas, இன்ஃபர்மேஷனை வச்சு எழுதுங்க. எந்த ஒரு பிஸ்னஸ் ஓனருக்கும் ஒரு தடை வருது அப்படின்னா அதை தாண்டி அதை ஜெயிக்கிறதுக்கு அந்த ஷிஃப்ட் ஓவர் டைமை தான் நான் உங்களுக்கு இப்போ நான் சொல்லித்தர போகிறேன். எவ்வளோ நேரத்தில் என்னென்ன விஷயங்கள் பண்ணால் நம்மளோட பிஸ்னஸ் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக போகும். இப்போ நம்ம எக்ஸசைஸ் பண்ணுறோம், அப்போ பண்ண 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 தசை இருக்குது, தசை நார்கள் இருக்குது, அது ஸ்ட்ரென்த்தாக காட்டப்படுது. சேம் லைக் மென்டல் எக்ஸசைஸ் தான் பிஸ்னஸ். மென்டல் சேஞ்சஸ் இல்லை, மென்டல் எக்ஸசைஸ் இல்லை அப்படின்னா சேஞ்சஸ் வராது. ஒரு மென்டல் எக்ஸசைஸ் இல்லை அப்படின்னா சேஞ்சஸ் வராது. அப்போ ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகிடும், நம்ம கம்பெனியோட க்ரோத் பாதிக்கும். அப்போ சேஞ்ச் முக்கியம், மென்டல் சேஞ்ச் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்கும் ஷார்ட் ஸ்பேன் ஆஃப் டைம், டக்குன்னு குயிக்காக மாறிடணும். அப்படி இல்லை என்ன நடக்கும், இப்போ அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்ற ரெண்டு விஷயத்தை இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் விஷயம், டே பை டே நம்ம ஸ்ட்ரென்த் ஆகணும்னா ஏற்கனவே சொன்ன மாதிரி ஃபிசிக்கல் ஹெல்த் எந்த அளவுக்கு முக்கியமோ அதே போல் மென்டல் ஹெல்த் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை நம்ம ஸ்ட்ரென்தன் பண்ணணும். இந்த மைண்ட் செட்டை நம்ம சேஞ்ச் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது ஒரு ஆசிலேஷன் மைண்டில் இருக்கும், டைல்யூட் ஆகும், டிவியேட் ஆகும். ஒரு க்ரோத் மைண்ட் செட் வேணும்னா நம்மளோட மைண்டு என்ன வேணுன்றது தெளிவாக தெரியணும். அப்போ அந்த தெளிவான சிந்தனை வரணும்னா இங்கே நம்ம பண்ண வேண்டியது மெடிடேஷன். மெடிடேஷன் கற்றுக்கிட்டா போதாது, டெய்லி பண்ணணும். எப்படி ஜிம்மில் ஒர்க் அவுட் பண்ணுறோமோ அது போல் யோகா அண்ட் மெடிடேஷன் பண்ணாதான் இந்த மென்டல் ஷிஃப்ட் ஈஸியாக இருக்கும். ரெண்டாவது விஷயம், நம்ம டைம் நிறைய எடுத்துக்கிறோம். எதுக்கு அப்படின்னா நம்ம வேலை செய்கிற கம்பெனியை டெவலப் பண்ணுறதுக்கு அல்லது நம்மளோட சொந்த நிறுவனத்தை டெவலப் பண்ணுறதுக்கு. ஆனால் இன்னொரு மிக முக்கியமான ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டால் மட்டும்தான் இந்த ரெண்டு விஷயங்களும் சாத்தியம். ரைட்? உங்கள் கம்பெனியாக இருக்கட்டும், ஒர்க் பண்ணுற கம்பெனியாக இருக்கட்டும், டெவலப் ஆகணும்னா நீங்கள் வாரன் பஃபட் சொல்கிற போது இன்வெஸ்ட் your self, நீ டெவலப் ஆகணும். முதல்ல நீ உனக்குள்ளே இன்வெஸ்ட் ஆகு. எப்படி? பர்சனல் டெவலப்மெண்ட் ரொம்ப ரொம்ப முக்கிய நண்பர்களே. நாம் டெவலப் ஆகாமல் நம்மளோட நிறுவனம் டெவலப் ஆகுது. அப்போ சேஞ்ச் வந்து என்ன பண்ணும், நம்ம மாட் என்ன மாற்றம் தேவையோ அந்த மாற்றத்தை நோக்கி நம்மளோட செயல்கள் இருக்கணும். அப்படி இருக்கும்போது தான் நம்ம வெற்றி பெற்றாலும் தோல்வி அடைஞ்சாலும் அந்த ஸ்ட்ரெஸ் லெவல் பாதிக்கப்படாது. இது என்ன, தோல்வி அடைஞ்சா ஸ்ட்ரெஸ் வரும், இது என்ன புதுசாக இருக்குது, ஜெயிச்சா ஸ்ட்ரெஸ் வரும். நான் ஒன்று சொல்லட்டுமா, ஜெயிக்கணுன்ற வெறியோட நம்ம ஓடும் போது ஏற்படுற ரிசல்ட் ஸ்ட்ரெஸ்ஸுனா அதை விட மிகப்பெரிய ஒரு ஸ்ட்ரெஸ் இருக்கு. என்னன்னா ஜெயிச்ச பின்னாடி வர்ற ஸ்ட்ரெஸ், அதை தக்க வை வைப்பதற்கான ஸ்ட்ரெஸ். இதை ஜெயிச்சவங்களுக்கு தான் தெரியும். ஒரு டார்கெட் செட் பண்ணிட்டீங்க, அதை அச்சீவ் பண்ணிட்டீங்க, நம்பர் ஒன்னா வந்துட்டீங்க. செலிபிரிட்டிலாம் நினச்சி பாருங்களேன், அவங்க இவ்வளோ சம்பளம் வாங்குறோம், இவ்வளோ ஃபேமாக இருக்காங்க நம்ம யோசிக்கிறோம். ஆனால் ஒவ்வொரு மனிதனும் அவன் ஜெயிப்பதற்காக, அந்த ஃபேமுக்காக, அந்த பணத்துக்காக, அந்த லெஜசிக்காக எவ்வளோ ப்ரெஷர், எவ்வளோ ஸ்ட்ரெஸ். அந்த ஸ்ட்ரெஸ் சக்ஸஸ் ஸ்ட்ரெஸ் அப்படின்னு சொல்லுவேன். ஃபெயிலியர் ஸ்ட்ரெஸ்ஸை விட சக்ஸஸ் ஸ்ட்ரெஸ் ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதை ஹேண்டில் பண்ணுறது தான் கஷ்டம். அது திருப்ப தக்க வைக்கணும். ஒரு பெரிய வெற்றியை கொடுத்துட்டோம், ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட், ஒரு சில்வர் ஜூப்ளியை கொடுத்துட்டோம், அடுத்த படம் என்ன ஆகும்? ஃப்ளாப் ஆகலாம், இல்லை கலெக்ஷன் கம்மியாகலாம், நம்மளோட இமேஜ் போயிடும். அதற்காக ஒவ்வொரு கலைஞனும் அந்த துறையில போராடுற போராட்டம் இருக்கு பாருங்க, அந்த தொழில போராடுற அந்த போராட்டம் இருக்கு பாருங்க, அதுதான் சக்சஸ் ஸ்ட்ரெஸ்ஸை ஹேண்டில் பண்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதுக்கு தான் சொல்றேன், ஏற்கனவே மெடிடேட் பண்ணுங்க. நீங்க மெடிடேட் பண்ணிட்டு ரெண்டாவது விஷயம், உங்களுடைய பர்சனல் டெவலப்மெண்ட்டுக்கான விஷயத்தை நீங்க செய்யும் போது, நான் திரும்ப சொல்றேன், உங்களோட குரோத் நல்லா இருக்கும், ரொம்பவே நல்லா இருக்கும். அது மட்டும் இல்லை, உங்களோட நிறுவனம் வேற லெவலுக்கு வளரும். அடுத்தது இந்த இடத்துல ஒரு சக்சஸ் ஃபார்முலா நான் சொல்லிக் கொடுக்கணும்னு நினைக்கிறேன். இந்த ஃபார்முலா பேர் சி த்ரீ ஃபார்முலா அப்படின்னு சொல்லுவேன். உங்களுக்கு ஏற்கனவே ஒரு வீடியோ நான் சொல்லி கொடுத்துருக்கேன், டி த்ரீ ஃபார்முலா. இது வந்து வாரன் பஃபெட் வந்து ஜெப் பெசோஸ்க்கு சொன்னது. அமேசான் நம்பர் ஒன் உலக பணக்காரன் ஜெப் பெசோஸ்க்கு the god of investment Warren Buffett சொன்னது என்ன? D three formula. D த்ரீனா decision three. ஒரு நாளைக்கு மூணே மூன்று முறை சரியான முடிவு எடுக்கணும். ஒரே நாளைக்கு மூன்று செயலை நீங்கள் பர்ஃபெக்டாக செஞ்சீங்கன்னா ஜெயிச்சிங்க. அது ஒரு நாளைக்கோ ஒரு மாசத்துக்கோ ஒரு வருஷத்துக்கோ. வாரன் பஃபெட்டு ஆல்மோஸ்ட் ஒரு இயரில் அவர் எடுத்த டிசிஷன் பார்த்தீங்கன்னா, வருஷம் ஃபுல்லாக அவர் எடுத்த டாப் த்ரீ டிசிஷன் தான் அவருக்கு இந்த அளவுக்கு பணம் பணக்காரராக வச்சிருக்கு. அப்போ அந்த டெசிஷன் த்ரீ ஃபார்முலா மாதிரி இந்த இடத்துல உங்களுக்கு நான் சொல்லித்தர்றது என்னன்னா, C three formula, changes three formula, இது ரொம்ப ரொம்ப முக்கிய நண்பர்களே. என்ன தெரியுமா, ஒரு நாள் நீங்கள் காலையில் ஆஃபீஸ் போய் உட்காடுறீங்க, அதிகாலை காலையில் போய் உட்காடுறீங்க, ரைட்? உட்காரும்போது ஒரு மூணு சேஞ்சஸ் இதை பண்ணால் என் லைஃப் மாறும், மூணு சேஞ்சஸ் பண்ணால் கம்பெனியோட லெவல் மாறும், கம்பெனியோட டர்ன் ஓவர் மாறும், ப்ராஃபிட் மாறும், பேலன்ஸ் ஷீட் இன்க்ரீஸ் ஆகும், வேல்யூ இன்க்ரீஸ் ஆகும், கிளையண்ட் பேஸ் இன்க்ரீஸ் ஆகும். இதை மாதிரி சி த்ரீ ஒர்க் பண்ணும். Changes one, changes two, changes three, மாற்றம் ஒன்று, மாற்றம் ரெண்டு, மாற்றம் த்ரீ, இப்படி வரிசையாக எழுதி இன்னன்னைக்கு இன்னைக்கு இந்தந்த சேஞ்சஸை நான் பண்ண போறேன் அப்படி இந்த trial error trial and error பண்றோம் பாருங்க, அதுதான் அந்த C three formula equal to success. அடுத்த விஷயம் நான் ஒன்று சொல்றேன், ரொம்ப சீரியஸான விஷயத்தை சொல்லி நான் முடிக்கிறேன். மாறுவதற்கு நம்ம தயாராகலை, மாற்றத்திற்கு நீங்க தயாராகலை, மாற்றம்னா என்னன்னே தெரியல, என்ன மாற்றம் பண்றதுனே தெரியல அப்படின்னா ரெண்டே விஷயம்தான். ஒன்று, மாற்றம் பண்ண தெரியல, மாற முடியல, மாறுறதுக்கு என்ன பண்ணும், மாறுறதுக்கு என்ன பண்ணணும் ஒன்று நீங்க யோசிக்கணும். இன்னொன்று ரெண்டாவது ஒரு விஷயம் ரொம்ப சீரியஸா என் குரு கூட சொல்லியிருக்காங்க, நிறைய பில்லியனர்ட்ட நான் அதை கேட்டிருக்கேன். என்ன அப்படின்னா, ஒன்று மாறுறதுக்கு ட்ரை பண்ணுங்க, மாறுறதுக்கு திங்க் பண்ணுங்க. ரெண்டாவது உங்க கம்பெனியோட சொல்லவே கஷ்டமா இருக்கு, இறுதி ஊர்வலத்துக்கு ரெடி ஆகுங்க. எவ்வளோ கஷ்டமா இருக்கு, அதுதான் மாறல செத்துருவீங்க. இதுதான் சிம்பிள் லாஜிக். மாறல சாவு நிச்சயம். இது எந்த அளவுக்கு நீங்க சீரியஸா எடுத்துக்கிறீங்களோ ஜெயிப்பீங்க. திரும்ப சொல்றேன், பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறது, பிஸ்னஸை காம்படிட் பண்ணி ஜெயிக்கிறது, பிஸ்னஸ்ல டர்ன் ஓவர் கொண்டு வர்றது, ப்ராஃபிட் கொண்டு வர்றது, ஒவ்வொரு நாளும் செத்து செத்து பழைக்கிற விஷயம். பிஸ்னஸ் வந்து கேக்வா கிடையாது. அதை நீங்க ஜெயிக்கணும் அப்படின்னா இப்ப திரும்ப சொல்றேன், சி த்ரீ ஃபார்முலா நான் சொல்லிக் கொடுத்த மாதிரி எழுதி அதை மாற்றம் பண்ணலை அப்படின்னா வேற ஒரு திங்கிங்க்கு நீங்க போயிடணும். அது என்னது? கடைசியா இந்த வார்த்தையை சொல்லி முடிக்கிறேன், மாறலை நம்ம செத்துருவோம், மாற்றத்திற்கு தயாராகுவோம், வெற்றியை நோக்கி சொல்லுவோம். See on top.
Subscribe now and press the bell icon. Never miss an update.